அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இனி எனக்கு யாரும் அஞ்ச வேண்டாம், நான் இறைவனுக்கு அஞ்சியவனாக வாழ்க்கையை துவங்கி உள்ளேன் என இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆஸ்திரேலிய மல்யுத்த வீரர் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் பிரபல மல்யுத்த வீரர் வில்லி ஆட் இஸ்லாத்தை தன் வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டுள்ளார். அவர் இஸ்லாம் தனக்கு எப்படி வந்தது என்பதை கூறிய போது, தான் மிக பெரிய வீரர் என்பதை வைத்து பலரை என் தோற்றத்தை கொண்டு மிரட்டுவேன். அனைவரும் என்னை பார்த்தாலே நடுங்குவார்கள். ஆனால் சில மாதங்க மாதங்களுக்கு முன்னதாக ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய போட்டியில் நான் வீரர்களை வீழ்த்துவது குறித்து பயிற்சி எடுத்து கொண்டிருக்கும் பொழுது அருகில் ஒரு சிறுமி என்னை சற்றும் கண்டுகொள்ளாமல் அவள் ஏதோ படித்து கொண்டிருந்தாள். அவளை பயமுறுத்தும் விதத்தில் நான் ஆக்ரோஷமாக பயிற்சி எடுத்து உடல் பாணியிலேயே மிரட்ட பார்த்தும் எனக்கு எதிராக இன்னொருவர் பயிற்சி இருந்தாலும் அவள் எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தாள். அருகில் சென்று அவளிடத்தில், இங்கே பலர் மிக ஆரோ ஆக்ரோஷமாக பயிற்சி எடுக்கிறார்கள், நீ சந்திக்காத சூழ்நிலை இருந்தாலும் நீ அச்சம் இல்லாமல் என்ன செய்கிறாய், யாருடன் வந்தாய் என கேட்டபொழுது, எனது தந்தை மருத்துவர், அவர் சிலரின் பரிசோதனைக்கு வந்துள்ளார், அவர் உடன் வந்தேன், எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் திருக்குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கின்றேன். இதில் இறைவன் கூறுகிறான், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலான இன் குன்தும் முஃமினீன். எனவே நீங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் நீங்கள் தாம் உன்மத உன்னதமானவர்களாக இருப்பீர்கள் என்ற வசனத்தை ஓதி காட்டினார் அந்த சிறுமி. உடனே ஏதோ என் மனது உடனே திருக்குர்ஆன் ஓத வேண்டும் என்பதை அறிந்து அந்த சிறுமியின் தந்தையிடத்தில் திருக்குர்ஆன் வாங்கி ஓதினேன். மூன்று நாட்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்பதை பதிவு செய்துள்ளார். மேலும் எனது சமூக வலைதளங்களில் நான் பதிவு செய்தது, இனி என்னை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம், நான் இறைவனுக்கு அஞ்சியவனாக வாழ்க்கையை துவங்கியிருக்கிறேன் என்பதை பதில் செய்ததாக கூறியுள்ளார். ஒரு வசனம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நாமும் தம் வாழ் வாழ்க்கையில் திருக்குர்ஆன் உண்டான தொடர்பை குறித்து சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இறைவன் அவனுடைய மார்க்கத்தை பரப்பிக் கொண்டே இருக்கிறான். அதில் நன்மைகளை செய்பவர்கள் வெற்றியாளர்கள். மறுமையில் இதை நான் இதைத்தான் முஃமின்களுக்கு இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாமும் வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.